அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளுடைய மாடி தோட்டமோ அல்லது புறக்கடை தோட்டமோ அல்லது வந்து நம்மளுடைய தோட்டத்தில் ஒரு சின்ன பகுதியோ அல்லது ஊடு பயிராக போடுற மாதிரி ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடத்துலையோ நம்ம ஒரு சில வகை கீரைகளை நம்ம வளர்க்கலாம். மற்றவங்களுக்கு இல்லைனாலும் எனக்காக வளர்க்குறது அப்படின்னு நமக்காக வளர்க்கலாம். அதில் முக்கியமான கீரை வந்து இந்த பிரண்டை. நமக்கு இன்றைக்கி ஊரில் வீட்டில் பெரியவங்க அல்லது எல்லாருக்கும் மூட்டு பிரச்சனை, கைகால் எலும்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலே அதுக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடிய முதல் கீரை வந்து பிரண்டை கீரை. இதை வந்து வாரம் ஒரு முறை எடுத்துக்கிற மாதிரி நம்ம அதை செய்யலாம். சர்க்கரவர்த்தி கீரையோட விதைகளை போட்டு வச்சு அதுலேருந்து வரக்கூடியதை சர்க்கரவர்த்தி கீரைக்கு பயன்படுத்தலாம். இந்த புளிச்சக்கீரை இருக்கு இல்லைங்களா, அந்த புளிச்சக்கீரையை நீங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று நமக்கு கீரைக்காகும், இன்னொன்று பக்கம் இந்த புளிச்சக்கீரை வந்து அவ்வளோ ஒரு மணிச்சத்து அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய, கந்தக சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து நல்ல இலையெல்லாம் எடுத்து நடு தண்டையுமே குட்டி குட்டியாக வெட்டி உள்ளே போட்டு மிக்சியில் வச்சு அரைச்சிங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டரு கிடைக்குதுன்னா இதை வந்து நீங்கள் முப்பது லிட்ரு பஞ்சகாவியாவோட கலந்து அடிக்கலாம். அது வந்து அபரிமிதமான லாபம் தரக்கூடியது புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை வந்து அவ்வளோ ஒரு நல்ல பலன் இருக்குங்க. நீங்கள் இந்த பதிவை கேட்டாலும் நான் சொல்கிறேங்க தனிப்பதிவில், அது நீங்கள் பாருங்கள். புளி புளிச்சக்கீரை அவ்வளோ ஒரு சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்கிறது முருங்கைக்கீரை. ஆனால் அது கிடைக்கிறதில்ல, பெரும்பாலான நேரங்களில் கிடைக்கிறதில்ல. அது எல்லா கிராமங்களுக்கும் நம்ம கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். நகரங்களுக்கு தான் நம்ம விற்பனை பண்ணணும் இல்லைங்க. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கட்டு வந்து இருபது ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. நீங்கள் முருங்கைக்கீரை பண்ணலாம். முக்கியமாக வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் கொத்தமல்லி பண்ணலாம். கொத்தமல்லி விவசாயம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே நம்ம கிடைக்கிற விவசாயம் அது நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி முளைக்கீரை, வெள்ளை முளைக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, முளைக்கீரைங்கிறது ஒரு நல்ல விற்பனை ஆகக்கூடிய ஒரு முக்கியமான கீரைங்க. அதே மாதிரி பொன்னாங்கண்ணி, முடக்கத்தான் கீரை, தூதுவளை, இன்னும் சொல்லப்போனால் பருப்பு கீரை, முளைக்கீரை, இந்த கீரைகள் வந்து பெரிதும் மக்களால் விரும்பப்படுதுங்க. இது நம்ம வளர்க்குறது மட்டும் இல்லாமல் நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னா அதுங்களுக்கு பிச்சு போடுறதுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். குறைந்த உற்பத்தி செலவில் அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த நாட்டு கண்காட்சியில் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா அந்த விதைகள், அந்த விதைகளை தூவி விட்டு மேலால் தூவி விட்டு அதுக்கு வேணுங்கிற சத்துக்களை மட்டும் கொடுத்துட்டா போதுங்க.
உங்களுக்கு தெரியும், இலை இலை தான் அதோட உற்பத்தி பொருள். அப்படிங்கிறப்ப தழைச்சத்து சிறப்பாக இருக்கிற மாதிரி தரையிலையும் தெளிச்சும் கொடுக்கலாம். அதே மாதிரி பூச்சிகள் கடிக்காமல் இருக்க பூச்சிகள் கடிக்காமல் இருக்க ஒரு சில பாதுகாப்பு முறைகளை மட்டும் ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டால் போதுங்க. முக்கியமாக வேப்பங்கொட்டை கரைசல் அதை தொடர்ந்து பயன்படுத்தணும். அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, ஏ அஞ்சு நாளைக்கு ஒரு முறை அப்படி பயன்படுத்தணும். கடைசி அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நிறுத்திக்கணுங்க. பட் தொடர்ந்து பண்ணுறது நல்லது. ஒரு அடை கீரையை அறுவடை அறுவடை பண்ணிங்கன்னா நல்ல சத்துக்கள் கொடுத்து திருப்பி எழுப்பி கொண்டு வரணும். ஏன்னா அப்படி ரெண்டாவது தடவை முறையான சத்துக்களை கொடுக்கலன்னா நமக்கு அந்த ப பயிரில் அதிகமான விளைச்சல் வர்றதில்ல. அப்படி நீங்கள் பல விதமாக செலவழித்து பண்ணுறதை விட ஹியூமிக் பவுடரை வாங்கி அதை நீங்கள் அடி உரமாக போட்டுக்கிட்டு அந்த பயிரை வளர்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வருதுங்க. எருக்கு கரைசல் கொஞ்சம் அதிகமாக தெளித்து தெளித்து கொண்டு வர நல்ல இலை விரிஞ்சு வருங்க. விரிஞ்சு சூப்பராக வரும். தலை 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 தலைன்னு அப்படி மினுமினுப்பாக வரும். எருக்கு கரைசல் மட்டும் நீங்கள் தெளிச்சிங்கன்னா கீரை சாகுபடியில். பட் எது நம்ம அறுவடை செய்ய போகிற நாள்லேருந்து மூணு நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம். அப்படி பண்ணிங்கன்னா நமக்கு ஒரே உயரமாக மிகச்சிறந்த கீரை வகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி கீரையை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் பெரிய நகரங்களில் கூட ஒரு இடத்துல கிடைக்கிதுங்க. கிராமங்கள்லையோ அல்லது மத்திய தர நகரங்கள்லையோ அது கிடைக்கிறதில்ல. நமக்கு மாடி தோட்டத்துலேயோ புறக்கடை தோட்டத்துலேயோ அல்லது நம்ம தோட்டத்தோட பல பகுதியெல்லாம் வளர்க்க வாய்ப்பு இருக்குங்க. இதை வளர்த்து நம்ம கொடுக்கறது ரொம்ப முக்கியம். இதில் என்ன ஒன்றே ஒன்று பார்க்கணும், இலை ஓட்டையெல்லாம் பார்க்கணும், பூச்சி கடிக்காமல் பார்த்துக்கணும். அப்போ அந்த பூச்சி கடிக்காமல் இருக்கணும்னா பூச்சி விரட்டி திரவத்தை தெளிக்கணும். ஒன்று இயற்கை வழி திரவம், அல்லது உங்களுக்கு அது பிடிக்கலையா உயிர் வழி திரவத்தில் வெர்டிசிலியம் லக்கானின்னு ஒரு திரவம் இருக்குங்க. அதை தெளிச்சுக்கிட்டாலே நல்லதாக வருங்க. சரிங்களா? இலைகளை பொறுத்தளவில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக்கிறதுக்கு அந்த சுண்ண இது க சூடோமோனஸ் பவுடர் கொடுக்கறது, ஹியூமிக் பவுடர் கொடுக்கறது, இந்த எருக்கு கரைசல் கொடுக்குறது, இதை கொடுத்தாலே மிகச்சிறந்த பலன்கள் வரும். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.